Live update. இந்த படத்தை பாருங்கள். Soundharya வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து அப்படியே தூக்கி போட்டாங்க. அதிலே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் தான் வந்து Soundharya வை இழுத்து தூக்கி போட்டு Soundharyaட்ட இருக்க செங்கல்லாம் எடுக்கிறதுக்கு காரணமானார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து விஷால் வந்து ஜாக்லின் டீம் வந்து தாக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போக, இன்னொரு பக்கம் ரஞ்சித் வந்து அப்படியே எங்கள் டீமை நீங்கள் தாக்க வரியா அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்து இந்த பக்கம் வராரு. இந்த பக்கம் வந்து ரஞ்சித் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, Soundharya வந்து அப்படியே அழகாக தூக்கி போட்டார். அவரை வந்து எவ்வளோ தான் தடுக்க பார்க்குறாருன்னு, ஆனால் முடியலை. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் போன விஷாலை வந்து விஷால் வந்து ஒரு கல்லை எடுத்துட்டான். ஆனால் அவனை வந்து ரயான் வந்து பிடிச்சிட்டான். ரயானுக்கு ரயான் வந்து விஷாலை வந்து அப்படியே அமுத்தி பிடிச்சிட்றான். இன்னொரு பக்கம் அருணால் ரஞ்சித்தை பிடிக்க முடியல. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா ரஞ்சித் வந்து அப்படியே Soundharya இந்த படத்தை பாருங்கள், அப்படியே தூக்கி இந்த பக்கம் இது பண்ணுறாரு. புரியுதுங்களா? இந்த ரெண்டு டீமுமே வந்து மோதிக்கிறாங்க. அதுக்கு இடையில இதில் குளிர் காஞ்சது யார் தெரியுமா? ஒருத்தன் தான் இருக்கான், அவன் தான் முத்துக்குமரன். இந்த ப்ரொமோவில் வந்து ரொம்ப ஓவராக பேசினால Soundharya சொல்லியிருக்கோம், என் செங்கலை எடுத்துகிட்டு என்கிட்டயே வந்து ரொம்ப நல்லா நீதி மாதிரி பேசிடா அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொமோவில் வந்துச்சு இல்லையா, இதை வச்சு தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அங்கே வந்து ரெண்டு டீமும் சண்டை போட்டுருக்குது. ஏன் முத்துக்குமரன் நினச்சிருந்தா அப்படின்னா ஜாக்லினை போய் செங்கலை எடுத்துருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறா, இந்த பக்கம் வந்து Soundharya வந்து லைட்டாக வந்து ஸ்லிப்பாக இருக்கவும் உடனே வந்துட்டு ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு போகிறான். அந்த கேப்பில் தீபக்கும் வந்து ரெண்டு செங்கலை எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த கன்னியாகுமார் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்கான், ஃபஸ்ட்டு Soundharya டீம் வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் Soundharya வந்து Soundharya டீம் என்ன பண்ணுறாங்க, விஷால் போய் வந்து ஜாக்லின் டீம் வந்து தாக்குறாங்க. அதனால் அவங்க பதில் தாக்குதல் கொடுக்குறாங்க. இதில் ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா அவனால் வந்து வர முடியாது. அதனால் ஜெஃப்ரி ஆனாலும் Soundharyaவுக்கு உதவி பண்ண வர்றான். அப்படி உதவி பண்ண வரும்போது அங்கே பக்கம் வந்து தீபக் வர்றாரு. அதனால் இப்படி சஃபலாகி கொண்டே இருக்கும்போது பாவம் நம்ம Soundharya வந்து கத்துறாங்க. Soundharyaட்ட இருந்து பெரும்பான்மையான செங்கலை வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரன் எடுத்துட்டான், அதே மாதிரி ரஞ்சித் எடுத்துட்டார், தீபக் எடுத்துட்டார். லைவில் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் என்னென்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் எடுத்துகிட்டு வர்றதுல பல சண்டையை நடந்து அதுக்கப்புறம் தான் எவனுக்கோ ஒருத்தனுக்கு மண்டை உடஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கன்னியன் வந்து கன்னியை மாதிரி பேசுகிறான்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வரும். பாவம் Soundharya அவங்களுடைய செங்கல் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இதில் என்னென்னா நம்ம ரஞ்சித் வந்து ஜாக்லின் முதுகுலேயே வந்து உட்காந்துட்டார். இந்த படத்தை பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.